நம்ம உடம்புல வந்து நரம்புகள் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய மூளையிலிருந்து உணர்வுகளை வந்து கடத்தக்கூடியது. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தசைகளையுமே வந்து செயல்படுத்தி நம்ம செய்யக்கூடிய எல்லா வேலைகள்லையுமே நரம்புகளோட செயல்பாடு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஸோ நரம்புகள் பலகீனமாகுது, சத்து குறைபாடுனாலேயோ இல்லை வேறு விதமான காரணங்களாலேயோ நம்ம உடம்புல வந்து நரம்புகள் பலகீனமாகும் பொழுது நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திடீர்னு வந்து கையில் வந்து நடுக்கம் வந்து உண்டாகிறது. அதே மாதிரி காலில் வந்து ஒரு நடக்கும் பொழுதே துவண்டு போகக்கூடிய ஒரு நிலை. ஸோ இந்த மாதிரி நடுக்கம் உண்டாகிறது முக்கியமான ஒரு அறிகுறி. அதே மாதிரி சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நரம்புகள் பலகீனமாகும் பொழுது கை கால்கள் எல்லாம் வந்து சின்ன சின்ன ஊசி குத்துற மாதிரியான ஒரு உணர்வு வந்து இருக்கிறது. சில சமயங்களில் பாதம் வந்து மரத்து போகக்கூடிய ஒரு நிலை, பாதம் வந்து ஏதாவது ஒரு பூசின மாதிரியான ஒரு உணர்வு வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே நரம்புகள் வந்து பலகீனமாகிறதுனால வரக்கூடிய ஒரு அறிகுறி தான். சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தில் ஒரு ஜவ்வு விலகல் இருக்குது, இதனால் கைக்கு வரக்கூடிய நரம்புகள் பாதிக்குது அப்படின்னா எந்த ஒரு பொருளை எடுத்தாலுமே கீழே வந்து அவங்க போட்டுருவாங்க. சரியான ஒரு கிரிப்பு வந்து அவங்களுக்கு இருக்காது. இதுவும் வந்து நரம்புகள் வந்து பலகீனமாகிறதுனால வரக்கூடிய ஒரு அறிகுறி தான்.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் PCR Maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 9994211666.